வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரேஷன் புழுங்கல் அரிசியை பயன்படுத்தி ரொம்ப சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். உங்கள்கிட்ட ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்தாலே போதும். நம்ம ஊற வச்சு தான் இதை மிக்சிலேயே நம்ம அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் இருக்க கருப்பரிசி, கல், தூசி, மண் இதெல்லாம் இருந்ததுன்னா சுத்தம் பண்ணி எடுத்துருங்க முதல்லையே. நான் ஆல்ரெடி சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். இதை மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஊறி வரும். பாருங்கள், நாலு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ தண்ணி எல்லாம் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்தாம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாதி பாதியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை பவுடர் மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது புழுங்கல் அரிசி அப்படின்றதுனால இது நம்ம என்ன தான் அரைச்சாலுமே மரமரன்னு தான் இருக்கும். பரவாயில்ல, மரமரன்னு இருந்தாலே பரவாயில்ல. நம்ம அதை ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். மீதி இருக்க அரிசியும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ ஒரு வாணலியில் அரிசி எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் இருந்தால் போதும். பாருங்கள், எல்லாம் வெல்லம் எல்லாமே கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதை சூடாக இருக்கும் பொழுதே நம்ம மாவில் ஊற்றி கலந்துக்க போகிறோம். ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துக்கலாம். கட்டிகள்லாம் இருக்கும், அதெல்லாம் இந்த மாதிரி கைகளாலேயே எடுத்து விட்ருங்க. இப்போ இதில் நம்ம அரிசி எடுத்த அதே கப்லேயே அரைக்கப் அளவுக்கு வறுத்த ரவை சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழத்தை மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து வடிகட்டி வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். மீதி வெள்ளைப்பாகையும் இதோட சேர்த்துக்கிறேன். அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய், ஆறு ஏலக்காய் தட்டி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ண வீடியோ எங்கேயும் மிஸ் ஆகிடுச்சு, அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. வேறு எதுவுமே ஆட் பண்ணல, அவ்வளோதான். நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இதை நம்ம வாழை இலையில் கோன் மாதிரி செஞ்சு அதில் ஸ்டஃப் பண்ணி வைக்க போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒரு அழகான ஷேப் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி வாழை இலையை கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் செய்கிற மாதிரி கோன் மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இந்த டூத் பிக் இருக்கு இல்லையா, அதை எடுத்து செக்யூர் பண்ணிடலாம். நான் செய்கிற மாதிரியே நீங்கள் பண்ணிங்கன்னா அது பிரிஞ்சு போகாது, கரெக்டாக இருக்கும். வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டி கிண்ணம் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை சேர்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரியே எல்லாமே செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதில் கடைசி வரைக்கும் போகிறதுக்காக இந்த மாதிரி உள்ளே இருக்க ஏர்லாம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெளியே போயிடும். மாவு அடிபாகம் வரைக்கும் போகும். அதுக்கப்புறமா மேலே மாவு வச்சு இந்த மாதிரி ஃபில் பண்ணிடலாம். இதே போல் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிவிட்டு இட்லி தட்டு மேலே ஒன்று மேலே ஒன்று நம்ம டைரெக்டாக வச்சு இருபது நிமிஷம் வேக வைக்கலாம். அப்படி நம்ம வைக்கும் பொழுது கொஞ்சம் சாய்ச்சி வைக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேப் இல்லாத மாதிரி நமக்கு கிடைக்கும். ஏன்னா மாவு கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதுனால நான் ஷேப் அழகாக நீட்டாக அதே மாதிரியே கோன் மாதிரியே வரணும் அப்படின்றதுக்காக டம்ளரில் ரெண்டு கோன் நேராக நிற்கிற மாதிரியே வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அஞ்சு நிமிஷம் கழித்து டம்ளரையும் எடுத்துட்டு இந்த இலையையும் ரிமூவ் பண்ணிவிட்டு மாவை டைரெக்டாகவே இட்லி தட்டு மேலே வச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும், இந்த மாதிரி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அந்த மாவு கோன் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இட்லி தட்டு மேலேயே டைரெக்டாகவே நீங்கள் வச்சுட்டு மூடி போட்டு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து இருபது நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். எதனாலன்னா நம்ம ரேஷன் புழுங்கலரிசியில் செஞ்சுருக்கோம், கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்றதுனால இருபது நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இது மேலே நான் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு மறுபடியும் இட்லி தட்டு மேலே வச்சு பதினஞ்சு நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ரேஷன் புழுங்கலரிசியை வச்சு ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. இது உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிச்சயமாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவும் லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.